அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் துஆக்களை மனநமிடுவோம் என்ற முக்கியமான தலைப்பில் சிறுக சிறுக நிறைய துஆக்களை இந்த ரமலானில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடராக இந்த துஆக்களை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி அறிமுகப்படுத்தி, இந்த துஆக்களை எப்படி மனநமிடுவது, மறக்காமல் இருப்பதற்கு எப்படி என்ன செய்வது என்ற வழிகாட்டல் நிகழ்ச்சியாக நான் தொடர்ந்து தந்துகிட்டு இருக்கிறேன். இதுவரைக்கும் 4 துஆக்களை உங்களுக்கு நான் நினைவூட்டி அறிமுகப்படுத்தியிருந்தேன். இன்று 5வது துஆ. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நெருக்கடியின் போது, கஷ்டத்தின் போது, இந்த துன்பங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் இந்த பின்வரக்கூடிய துஆவை அதிகமாக சொல்லுவாங்க. இந்த பின்வரக்கூடிய துஆவில் வந்து குறிப்பாக வந்து அல்லாஹ்வுடைய பேர் தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய தன்மை, அல்லாஹ்வுடைய சிஃபத்து, அல்லாஹ்வை புகழ்றது தான் கூடுதலாக இருக்குது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்றால், அதாவது நெருக்கடியான கஷ்டமான துன்பமான காலங்களில் நேரங்களில் அதிகமாக ஓதி இருக்கிறாங்க. அது லேசான வார்த்தைகள் தான். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லித்தந்தேன், இரவுல திடீர்னு விழித்தால் ஓதக்கூடிய துவா தெரிஞ்சது தான். அதை நாங்கள் ஒழுங்குபடுத்திக்கிட்டால் அது என்ன செய்யலாம், சரளமாக வந்துடும். அதுபோல இந்த வரக்கூடிய இந்த துவாவும் உங்களுக்கு தெரிஞ்ச வாசகங்கள் தான். அதை சரியாக நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்றால் லேசாக என்ன செஞ்சிடலாம், பாடமாக்கி அப்போ அதிகமாக என்ன செய்யலாம், நான் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பில் குறிப்பாக சஜிதாக்களில் ஓதி சந்தர்ப்பங்கள் வரும்போது எப்பெல்லாம் சொல்லணுமோ அப்பெல்லாம் சொல்லிக்கொள்ளலாம். அந்த துவாவை கவனிங்க. லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். இது முதலாவது வரி. லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் எதை பாடமாக்கணும்? இப்போ லா இலாஹ இல்ல உங்களுக்கு ஏற்கனவே பாடம் இது, அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் கிடையாது, முதலாவது சொல் லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்தது அல் அலீமுல் ஹலீம். அலீம்னு சொன்னால் கண்ணியமானவன், மகத்தானவன். இப்போ நாங்கள் சுபான் ரப்பியல் அலீம்னு சொல்கிறோம். ருக்குல வந்து சுப்ஹானா ரப்பியல் அலீம் சொல்கிறோமா இல்லையா? அந்த அலீம் தான் வருது, அல் அலீம். அடுத்தது அல் ஹலீம். ஹலீம்னால் இரக்கம், பொறுமை. அப்போ அந்த பொறுமைக்குரிய, இரக்கத்துக்குரிய, கண்ணியத்துக்குரிய மகத்தான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் கிடையாது. அதாவது இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 7வது அத்தியாயம் 180வது வசனத்துல, 7வது அத்தியாயம் 180வது வசனத்துல, வலில்லாஹில் அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அதை கொண்டு நீங்கள் அழையுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள்னு சொல்லி. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு 99 பேர் இருக்குது, அதை யார் பாடமாக்கின்றார்களோ தஹலல் ஜன்னா, சொர்க்கம் போவாங்கன்னு நபி அவங்க ஒரு உற்சாகப்படுத்தினாங்க. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்டா, நீங்க துஆ கேட்கும் பொழுது, பிரார்த்தனை செய்யும் போது என் பேரை சொல்லி கேளுங்க. அப்ப இங்க பாருங்க, அல் அலீம், மகத்துவமானவன், கண்ணியமானவன், அல் ஹலீம் பொறுமையாளன், இரக்கமானவன் என்ற அந்த அல்லாஹ்வுடைய பேர் வருது. அப்ப லா இலாஹ முதலாவது வரி 3 வரி வருது. முதலாவது வரி லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். ரைட். அப்ப இது ஒரு 5 தடவை என்ன செய்யுங்க, எழுதி கொள்ளுங்க. எழுதி என்ன செய்யுங்க, 5 தடவை சொல்லி பாருங்க. லேஸ் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். நாங்கள் ருக்குல வந்து அடிக்கடி ஓதக்கூடிய துவால ஒரு பகுதி அலீம், சுப்ஹான ரப்பியல் அலீம். அப்போ அந்த அலீம் தான் வருது. அடுத்த ஹலீம், அது ரெண்டும் நீங்கள் சேர்த்து நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ அந்த முதலாவது வரி ஓகே. ரெண்டாவது வரியை கவனிங்க, லா இலாஹ இல்லல்லாஹு. அப்போ இது ஏற்கனவே உங்களுக்கு பாடம் தான். ரப்புல் அர்ஷில் அலீம், ரப்புல் அர்ஷில் அலீம், அதாவது மகத்தான அர்ஷுடைய ரப்பு, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அப்ப ரப்புல் அர்ஷில் அலீம் ரெண்டாவது வரி, ரப்புல் அர்ஷில் அலீம், ரப்புல் அர்ஷில் அலீம், ரப்புல் அர்ஷில் அலீம் 5 தடவை சொல்லுங்க. இப்ப ரெண்டு வரி முதல்ல சொல்லி பாருங்க. முதலாவது அப்படி என்ன செய்யுங்க, லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். மூணாவது வரியை கவனிங்க, லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வரப்புல் அருளி வரப்புல் அர்ஷில் கரீம். அந்த 3 வாசம் வருது. ஒன்று வானம், பூமி, அதாவது சங்கையான அர்ஷுடைய ரப்புன்னு வருது. லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி, ரப்பு சமாவாத்தி, சமாவாத்தினா வானங்கள், ரப்பு சமாவாத்தி வரப்புல் அருளி பூமியுடைய ரப்பு, வரப்புல் அர்ஷில் கரீம், வரப்புல் அர்ஷில் கரீம். அப்போ ஈஸி தான். இதை நீங்கள் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வாசகங்கள், தெரிஞ்ச வார்த்தைகள் தான், சொற்கள் தான். அப்போ நீங்கள் அதை சரியாக உன்னிப்பாக பார்த்து நீங்கள் சேர்த்துட்டீங்கடா அப்போ அதை என்ன செய்யலாம், பாடமாக்கிடலாம். அப்போ ஒரு 5 தடவை 10 தடவை பார்த்து பாடமாக்குங்க, பார்க்காம சொல்லி பாருங்க. இப்போ நீங்கள் சஜிதால சும்மா இருக்கிற நேரங்களில், துவா கேட்கக்கூடிய நேரங்களில் அடிக்கடி என்ன செய்யுங்க, லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வரப்புல் அருளி வரப்புல் அர்ஷில் அலி கரீம், வரப்புல் அர்ஷில் கரீம். என்ன செய்யுங்க, அதை அப்படியே திரும்ப திரும்ப சொல்லுங்க. இந்த ஹதீஸ் வந்து புகாரில வந்து 6346வது ஹதீஸ் இலக்கத்திலும், முஸ்லீம்ல 5276வது ஹதீஸ் இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. என்ன அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த துவாவை என்ன செய்யுங்க, கஷ்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், சிக்கல் வரக்கூடிய நேரங்கள்லாம் நீங்க என்ன செய்யுங்க, சஜிதாலையும் சொல்லுங்க, சும்மா இருக்கிற நேரங்களையும் நடக்கிற நேரம் போற நேரம்லாம் அடிக்கடி என்ன செய்யுங்க, சொல்லிக்கொள்ளுங்க. அதன் ஊடாக உள்ளத்துக்கு ஒரு நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.